வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் வக்ஃப் ஒழிப்புச் சட்டம் கருத்தரங்கம். உரையாற்றுவோர் திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் மானமிகு திரு ஆ ராசா MP அவர்கள், திரு பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் கருத்துரையாற்றுகிறார்கள். நாள் பிப்ரவரி 22 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு. இடம் அன்பகம், தேனாம்பேட்டை.
நாதாகாவிலிருந்து வெளியேறினார் காளியம்மாள். அண்ணன் அபிஷியலாக உறுதிப்படுத்தி விட்டார்.
அப்படியா?
ஆமா,
ஏ அதெல்லாம் சொல்லல, போனா போகட்டும்னு சொன்னா நீங்க உறுதிப்படுத்த
அந்த வீடியோ கிளிப் பார்க்கலையா?
இல்லையே.
நீங்க வேற, அவரெல்லாம் மறுக்கவே இல்லை. ஆமா போயிட்டாங்க அப்படிங்கிறத அவரும் உறுதிப்படுத்திட்டாரு,
அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே. என்ன காரணமா?
சொல்லியிருக்கிறாரு. அந்த காரணம் என்ன, காரணத்தோட பின்னணி என்ன, இது அன்றே கணித்தது U2 Brutus.
எப்படி சொல்றீங்க? ஆமா, அது நம்ம பல விஷயத்தை கணிச்சிருக்கோங்க, அது வேற விஷயம்.
அது ஆமா, அதோடைய பின்னணிகள் என்ன இப்படின்ற பல மீளாய்வுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
தம்பி உள்ள வெளில போகல தம்பி, போனா போய்க்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொன்ன மாதிரி எனக்கு.
என்கிட்ட ஆதாரம் இருக்கு, சரியா? kaliammal அக்கா வந்து வெளியே போனதுக்கு ஆதாரம் இருக்குது, seeman வந்து உறுதிப்படுத்துனதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது.
போயிட்டாங்க kaliammal விலகிட்டாங்க. காட்டு ஆதாரத்தை கொடு.
அதான் அந்த வீடியோ. என்ன ஆதாரம்?
ஏய், இது எங்கேருந்துடா பிடிச்சிங்க இதை?
என்ன என்ன சத்தியமா நியூஸ்ல பிளே ஆச்சுண்ணே.
ஏ எல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஆஹா, நியூஸ் கிளிப்பிங் தான் அது. காலைல, ஏன்னா காலைல லைவ்ல பார்த்துட்டு வர என்ன விளாட்டா?
அப்போ இப்போ இதெல்லாம் லெட்டர்லாம் எழுதுனாங்களா? ஏதாவது கடிதம், அறிக்கை, ஏதாவது பேட்டிகள்?
அதுக்கு பதிலாக பத்திரிக்கை ஒன்று அடிச்சுக்கிறாங்க.
ஓ, இப்போ பத்திரிக்கை அடிச்சு கொடுக்குறாங்களா இப்பெல்லாம்?
இல்லை
கடிதம் இது வரைக்கும் நான் அறிக்கை கடிதம் தான் பார்த்தேன். இப்போ பத்திரிக்கை அடிச்சு விலகல் எப்படி சேரும்போது ஒரு கொண்டாட்ட நிகழ்ச்சியாக பண்ணாங்களோ, ஒரு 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 இப்போ திமுக நடத்துனாங்கல்ல இணையும் விழான்னு, அது மாதிரி பிரியும் விழாவும் நடத்துறாங்களா?
இல்லை, இதையும் இல்லை, அவங்க பிரியுமில்லா நடத்தலை.
ஆ,
யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு திருமண நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன், இணையர்ப்பு போன்ற ஒரு நிகழ்ச்சி. அதில் வெவ்வேறு கட்சியின் சார்ந்த ஆளுமைகள் வந்து கலந்துக்கிறாங்க.
அதில் சொல்லியிருக்காங்களா நான் வரவில்லை அப்படின்னு எழுதியிருந்தாங்களா?
அந்த வரிசையில் அக்கா kaliammal அவர்களும் கலந்துக்கிறாங்க.
ஆ,
இப்போ அதில் பல்வேறு எப்போ அந்த அந்த பத்திரிகையை வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் போடுங்க.
கலந்துக்கிட்டா என்னப்பா? கலந்துக்கிறதுக்கும் விலகிட்டாங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
இல்லை இல்லை, ஒரு
அதில் சொல்ல போகிறாங்களா? அந்த மீட்டிங்கில் ஏதாவது சொல்ல போகிறாங்களா கல்யாணத்தை கலந்துக்கிட்டு?
பத்திரிகையிலே சொல்லியிருக்காங்க. அந்த பத்திரிகையில் பாருங்க. இப்போ ஃபுல் ஸ்க்ரீன் போட்டிங்களா? அந்த பத்திரிகையில் ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் அவர் பேர் கூட கட்சி ஃபாண்ட்லேயே போட்டிருக்காங்களா? கட்சி கொடி ஃபாண்ட்லேயே.
சரி,
அக்கா காளியம்மாளுக்கு என்ன போட்டிருக்காங்க? இப்போ அது மட்டும் ஜூம் போங்க, என்ன போட்டிருக்கு?
சமூக அறிவியல் என்ன பண்ணுறாங்க?
சமூக அறிவியல் இல்லை, சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்கு.
ஆ ஆமாம், சமூக செயல்பாடு தானே அவங்க அப்படிதான் இருந்தாங்க.
அப்படி இருந்தாங்க, ரைட்டு. இடைப்பட்ட 15 வருஷத்துல என்னவா இருந்தாங்க?
என்ன வந்தாங்க?
என்ன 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 விளாட்டா?
ஏன் என்ன சொல்ற? போ, அப்படி போடலாம் தானே.
ஏன்னா ஒரு பெண் சீமானா இருந்தாங்களா இல்லையா?
ஓ, பெண் seeman பொண்ணுங்கிறியா?
பெண் seeman போடாங்க, நாம் தமிழர் நிர்வாகின்னு போடலாம்ல. இப்போ எல்லா கட்சிக்கும் ஒரு
ஓ, அது சொல்றியா? மகளிர் அணி தலைவி கட்சி போஸ்டிங்.
எல்லா கட்சிக்காரங்களும் போஸ்டிங்கோட போட்டிருக்காங்கல்ல, பேரை கூட கட்சி கொடி கலர்ல போட்டிருக்காங்கல்ல.
ஆமா ஆமா.
அப்ப எங்க அக்கா மட்டும் என்ன?
அது அவங்க சம்மதத்தோட தானே போகும். என்ன பேர்ல என்னவா நீங்க கீழே போடணும்னு சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க.
வாங்க வாங்க, இந்த பாயிண்ட் வர்றதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, கேட்டா என்ன போடணும்?
ம் ம் நாம் தமிழர்ல என்ன போஸ்டிங்க்கா அப்படிங்கும்போது நாம் தமிழருங்கிறதே அடிச்சிரு அப்படின்னு அந்த அக்கா சொல்லியிருக்க கூடும்.
kaliammal ஒரு டிகிரி போடணுமா, கீழே ஊர் போடணுமா, என்ன போடணும்னு கேட்கணும். ஆ
அப்படி சொல்லியிருக்க பட்சத்துல தானே இப்படி சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்க முடியும். கட்சிக்குள்ள செயல்படுற ஒருத்தவங்க இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இவர் ராஜீவ்காந்தி அண்ணன் எடுத்துங்க.
ஓ
ராஜீவ்காந்தி அண்ணன் வந்து நாளைக்கு நம்ம இது periyar பெரும்னு இருப்ப இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கே போடலாம், இப்போ நாகப்பட்டினத்தில் போடுறோம்னு வச்சுங்க. இப்போ அண்ணன் ராஜீவ்காந்தி அண்ணன் நம்ம பேசுறதுக்கு கூப்பிட்றோம், அண்ணா அண்ணா என்னென்ன கட்சியை போட்டோம் அப்படின்னா அவர் மாணவர் அணி பொறுப்பு சொல்லுவாரா மாட்டாரா?
ஆ, மாணவர் வழி
இல்லை வழக்கறிஞர் மட்டும் போடுங்க அப்படின்னு அண்ணன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்ல.
இல்லை இல்லை, அது முக்கியம்.
சொல்லுங்க, சொல்ல மாட்டார்ல.
எவ்வளோ பேர் கௌரி தானே போஸ்ட்டு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காரு மாணவர் வழி செயலாளர்.
ஆ ஆ ஆ விளாட்டா.
ஆ,
இப்போ இவர் இப்போ இதே வந்து துணை முதல்வர் நம்ம கூப்பிட போகிறோம், சென்னையில் இன்னொரு ஒரு periyar பெருநருப்பு போடுறோம் அப்படின்னு. இப்போ அவரை போய் போடும்போது சார் என்ன சார் போட்டோம் அப்படின்னு கேட்டால் வெறும் டெபுட்டி சிஎம் மட்டும் போடுங்க, இளைஞரணி செயலாளர்னு போடாதீங்கன்னு சொல்லுவாரா?
அவர்கிட்டலாம் போய் எல்லாமே கேட்டுட்டு இருக்க முடியுமா? அதான் போஸ்டிங் நமக்கு தெரியுமே, எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான்.
இல்லை, நம்ம கேட்டா அவங்க மறுக்க போகிறாங்களான்னு கேட்குறேன் நான். மறுக்க மாட்டாங்கல்ல.
மறக்க மாட்டாங்க.
அப்போ கட்சிக்குள்ளே செயல்படுற யாரும் அதை மறுக்க மாட்டாங்க.
ஆஹா,
அப்போ பத்திரிக்கை அடிச்சுட்டு ஒரு மேற்பார்வை காட்டியிருப்பாங்களா அக்காட்ட?
ஆமாம்.
அப்போ நாம் தமிழர்னு ஏன் மிஸ் ஆகுதுன்னு அக்கா ஏன் கேட்கல?
கேட்கலையா?
கேட்கலன்னா அக்கா கட்சியில இல்லை.
கட்சியில் இல்லையா தம்பி? இது விலகல் கடிதம் இல்லை, அறிக்கை இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து புரளியை அவதூறு கிளப்பக்கூடாது. அவனுங்க மாதிரியே ஆர்எஸ்எஸ் நம்ம
லாஜிக்னு ஒன்று இருக்கா இல்லையா? இல்லை, லாஜிக்னு ஒன்று இருக்கா இல்லையா?
லாஜிக் இருக்குது, இன்னொரு லாஜிக் இருக்குல்ல.
ஆ என்னது?
இப்போ நீ ஒரு லாஜிக் சொன்னா இது ஒரு பேருக்காக கூட அவங்க போட்டிருக்கலாம்ல.
பாம் அஸ்துங்க, கேளுங்க இன்னொன்னு லாஜிக்கு.
இல்லை இன்னொரு லாஜிக் என்ன, சரி நம்ம வந்து கட்சி வேணாம், ஒரு கல்யாண நிகழ்ச்சி இருக்குது, நம்ம வந்து சமூக செயற்பாட்டாளர்னு பொதுவாக ஒரு பேரில் போயிடலாம்.
ஆ ம் ஆ அப்போ இல்லை,
இல்லை மனஸ்தாபம் கூட இருக்கலாம்ப்பா, நாம் தமிழ் மேலே ஒரு மனஸ்தாபம் கூட இருக்கலாம். அதை
அது என்ன மனஸ்தாபம் கூட இருக்கலாம்.
ஓப்பனாக சொல்லலைல்லப்பா, அதை வந்து ஓப்பனாக அறிவிச்சாதானே அது அறிவிப்பாகும்.
இல்லை, அந்த கட்சி
இல்லைன்னா நம்மளே வந்து ஒரு திசை திருப்புற மாதிரி விலகிட்டாங்கன்னு சொல்றது மாதிரி இல்லை ஆகிடும்ல அது.
நான் என்ன சொல்கிறேன், நம்ம அந்த கட்சியில் ஒரு மாமா பையில ட்ரீட் பண்ணுற மாதிரியோ இந்த கறி கஞ்சி பையில ட்ரீட் பண்ணுற மாதிரியோ என்றைக்குமே அக்கா kaliammal நம்ம ட்ரீட் பண்ணுறது இல்லை.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அந்த அக்காவுக்கு சில ஸ்டஃப்புகள் இருக்கிறது, அதை நம்ம என்றைக்குமே அதை மதிச்சு தான் நம்ம.
ஒரு ஸ்டஃப் இருக்கு. ஆமாம், நாம மதிக்கிறோம், அவங்க மதிக்கிறது இல்லைங்கிறது வேற விஷயம்.
அது வேற விஷயம். நம்ம கிரிட்டிசைஸ்
மதிச்சிருந்தா அந்த கட்சியில இருந்திருப்பாங்களே,
பண்ணா கூட அக்கா நீங்கள் இதான் கேட்கல, இது நீங்கள் கேட்டிருக்கலாம், இது உங்களுக்கான ஏரியா நம்ம சொல்லி தான் நம்ம பேசுகிறோம். ஓகேவா? அந்த கட்சியில் seeman க்கு இல்லாத ஸ்டஃப் அக்காவுக்கு இருக்கிறதா நான் நம்புகிறேன்.
கண்டுபிடிச்சாங்க அதை.
இல்லை, அதை நான் நம்புகிறேன். இப்படி ஒரு பத்திரிகையில் இவ்வளவு கட்சிக்காரங்க அவங்களுடைய பொறுப்பை போட்டதுக்கு பின்னாடி அக்கா அதை வேணான்னு கட்சிக்குள்ளே இருந்துட்டு சொல்லுவாங்கங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை.
அது சரி, இப்போ அது வரைக்கும் சரி.
ம்
ஆனா அவங்க விலகிட்டாங்கன்னு சொல்றது இருக்குல்ல, அதை எப்படி ஒத்துக்க முடியாது நம்ம?
ஆ அந்த அக்கா இப்போ ஏன் போடலைன்னு இப்போ எனக்கு ஒரு லாஜிக் சொல்லுங்க. இப்போ நான் இவ்வளோ லாஜிக் சொல்றேன்ல, ஏன் போடலன்னு ஒரு லாஜிக் சொல்லுங்க.
அதான்ப்பா, நம்ம வந்து இப்போ விலகுனா சரியா விலகணும். ஒரு ஒரு ஆசிலேஷன் கூட இருக்கலாம் இருக்கலாம். ஆனா நம்ம விலகிட்டாங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல.
அந்த ஆஸ்கிலேஷன் என்ன தெரியுமா?
என்னது?
நேற்று கபிலன்ற ஒரு ஐடி இருக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஐடி. நம்மளும் பல்வேறு வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
எல்லாருக்கும் தெரியும். சரி,
அவர் நேற்று வந்து இந்த பத்திரிகை முதல்ல அவர் தான் இந்த அணுகுண்டா அப்படி கொளுத்தி டமால்னு போட்டு விட்டவர். அவரோட அந்த ட்வீட்டு ஃபுல் ஸ்க்ரீனில் போடுங்க பாப்பா. அதில் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய மேட்டர் ஒன்று சொன்னாப்புல.
என்னது?
என்ன அப்படின்னா, அக்கா வந்து பிசுறு அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி அக்கா வந்து ஒரு மனஸ்தாபத்தில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் மாமா பையன்,
ஆமா, எனக்கு விளக்கம் கொடுக்கணும், நான் வெளில போயிருக்காரு வந்து சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை அவரு அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு அக்கா வந்து சொன்னாங்க. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் மாமா பையன் பல்வேறு பார்கெனிங்கில் அக்காட்ட இருங்க அண்ணன் வந்து
அவன் பார்கெனிங்லாம் பண்ண மாட்டான், பாருக்கு தான் பண்ணுவான் அவன்.
நல்லா அண்ணன் வந்து சூட்டில் இருக்கிறாரு, இந்த மாதிரி டிண்டு போட்ட கிளாஸ் அதாங்க.
என்ன, எங்க இருக்காரு?
அது அது என்னப்பா படம் அது?
எங்க இருக்காரு?
ஷூட்டு ஷூட்டு இட்டு இட்டு ஷூட்டு.
ஷூட்டா?
ஏன் சரி எப்பா இங்கிலீஷ் எதை பேசினாலும் ஏதாவது.
படப்பிடிப்புல இருக்காரு.
அது என்னப்பா படம்? இப்போ பிரதீப் ரங்கநாதன் படமா?
LIC LIK.
எல்ஐகேவா?
ஆமா,
இது கூட ஒரு மாதிரி தான் இருக்கு.
எல்ஐகே எல்ஐகே.
சரி வேணாம் விடுங்க, வேணாம் விடுங்க.
ஓகே.
ஒரு ஒரு எழுத்து பிள்ளையில அது அப்படியே போயிருட்டேன்.
ஆ,
ஓகே, அது எல்ஐகேல வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னண்ணா இல்லை, அதான் எல்ஐகேல ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு, டிண்டு போட்ட கிளாஸ்ல அப்புறம் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு நம்ம மாமா பையன் பார்கெனிங் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
நான் ஒன்றும் சொல்ல, நான் ஒன்றும் பார்க்கல.
இந்த கதையெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான். அதுக்கு பின்னாடி அண்ணன் ஒன்றும் மன்னிப்பு கேட்கல. ஆகையினால அக்கா வந்து தொடர் விரக்தியில தாவேக்கால போய் இணைஞ்சிடலாம் அப்படின்னு தவெக ஒரு பிரிவிட்ட பேசிக்கிட்டு இருந்ததா
ஒரு தகவல் வெளியானது.
தகவல்லாம் இல்லை, பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
அப்படியா?
பேசுனதுக்கு பின்னாடி இது கூட நியூஸாக கூட ஆச்சு. சமீபத்தில் இந்த சிடிஆர் நிர்மல்குமார், நம்ம சில்பா குமார்லாம் போய் சேர்ந்தப்ப அக்காவும் போய் சேர்றாங்க.
ஒரே குமாரா இருக்குது.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஒரு நியூஸ் போச்சு. ஆனால் அஃபிஷியலாக தவெக அந்த அணியிலிருந்து ஓகே நீங்கள் இந்த தேதியிலேருந்து சேரலாம் அப்படின்னு இன்னும் பச்சை கொடி காட்டப்படவில்லை. அதை வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க அக்கா. இது மட்டும் கிடையாது, இப்படி தாவேக்காக்காரங்கள்ட்ட போய் நான் கட்சியில் சேர்றது குறித்து kaliammal அக்கா பேசின அந்த மீட்டிங்கை தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி அங்கே இருக்கிற நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தர், தாவேக்கால இருக்கிற நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தர் பாக்கியராசன்ட்டையும் சீமான்ட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு.
நீ ஏதோ
இதை சொன்னதுக்கு பிறகு seeman ஓகே இனிமே காளியம்மாளை கண்டுக்காத அக்கா, காளியம்மாளை நீ கண்டுக்காத, இனிமே வந்து எதையும் இது பண்ணிக்காதீங்க அப்படின்னு seeman அஃபிஷியலாக சொல்லிவிட்டார்.
ம்
அதனால தான் சமீபத்தில் நீங்கள் வேணால் பாருங்கள், நான் டைம் லைன் என்னது
தம்பி, நீ ஏதோ புதுசாக ஒன்று புது கதையாக ஒன்று சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு விளங்கவே இல்லை. இது ஏதோ புதுசாக ஒரு மேட்ரு சொல்கிற, தனியாக இருக்குதே.
என்ன ஏன் ஏன்னா
ஏதோ ஒன்று சொல்கிற, ஏதோ தனியாக பர்சனலாக நடந்ததெல்லாம் வெளில சொல்கிறிய.
இது நடக்கலைன்னு அவரை மறுக்க சொல்லுங்க. நான் சிம்பிளாக அவனை சொல்றேன்.
எனக்கு என்னடா என்ன சொல்றாங்க அப்படின்னு இருக்கு.
அவன் இல்லைன்னா அவனை மறுக்க சொல்லுங்க.
ஓகே,
இல்லைன்னு seeman மறுக்கிட்டான், அப்புறம் நம்ம ஆதாரத்தை வெளியிடுறதை பற்றி நம்ம பரிந்துரை பண்ணுவோம், இதை பரிசீலிப்போம்.
பேசுவோம்.
ஒன்றும் கிடையாது. அக்கா வந்து இல்லைன்னா அவனை மறுக்க சொல்லுங்கிறேன்.
இது அவதூறு இல்லை. சரி, ஓகே, ரைட்,
நான் ரொம்ப இப்போ நான் என்ன கேட்குறேன், அவதூறு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருதுல்ல, இது அவதூறுன்னு மாமா பையன் போட்டு பேசிட்டோம், அவதூறுன்னு seeman பிரஸ் மீட்ல சொல்லட்டும்.
சரி.
சரி, இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, அக்காவை பிசிறுன்னு சொன்னதுக்கப்புறம் அக்காவுக்கு சுயமரியாதை கொண்டு தாவே காலை சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை தாவே காணியினர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அவங்க இன்னும் பச்சை கொடி காட்டலை. இந்த மீட்டிங்கை யாரு தவெக kaliammal அக்கா மீட்டிங்கை அங்கே இருக்கிற நாம் தமிழர் நிர்வாகி வியூக வகுப்பாளர் ஒருத்தர் யாரு ஜேபக்னு நினைக்கிறேன், யாருங்கிறத கபிலன் மென்ஷன் பண்ணல.
ம்,
அவர் வந்து பர்சனலாக ஃபோன் பண்ணி பேக்கியரசனுக்கும் சீமானுக்கும் சொல்லி விட்டாப்புல. அதுக்கப்புறம் அக்காவை கண்டுக்காத அப்படின்னு. நான் திரும்பி டைம் லைன் நல்லா சொல்கிறேன். பிசிறுன்னு சொன்ன ஆடியோக்கு அப்புறம் நாம் தமிழர் மேடைகளில் அக்கா kaliammal நீங்கள் பார்த்தீங்களா?
அவங்க பார்த்து ரொம்ப நாள், அவங்க ஸ்பீச் கேட்டு ரொம்ப நாள் ஆகுதுப்பா.
எங்கேயுமே கிடையாது. ஏன் இப்போ சமீபத்தில் கூட ஏதோ மகளிர் மாநாடாக ஏதோ நடத்துனாங்க நாம் தமிழர்காரங்க, அதுலேயும் அக்கா kaliammal இவங்க கூப்பிடவே இல்லை.
ஆமாம்.
அந்த ஃபோட்டோவில் கூட நம்ம அக்கா அரசியல் ஹாசன் இருந்திருப்பாங்க, ஏனைய அடுத்த தலைமுறை ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்க தவிர அக்கா kaliammal அதுலேயும் இருக்க மாட்டார். இப்போ இதெல்லாம் வந்து சுற்றி வளைச்சு கணக்கு பண்ணி பாருங்க.
என்ன
இன்னைக்கு அக்கா kaliammal விலகிட்டார், அந்த சமூக செயற்பாட்டாளர்னு போட்டுட்டார் அப்படிங்கிறதெல்லாம் எங்கே வந்து நிற்கிதுன்னு
என்ன வேலை வெட்டியதாக இருந்திருக்கும், வேற வேலையை பார்க்க போயிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா தம்பி?
யாரு?
நான் வந்து அறிக்கை வெளிவந்தால் தான் நம்ப வருவேன். வெறும் பத்திரிகை யூகத்தின் அடிப்படையில் நம்ம எப்படி நம்ப முடியும்?
சரி, இப்போ seeman சொன்னா நம்புவீங்களா?
seeman சொன்னால் நம்பலாம், ஏன்னா அவர் தான் ஓனரு.
நம்பலாம்ல, நம்பலாம்ல. எப்பா அந்த seeman பேசின கட்ட போடுங்க
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்புதல்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் kaliammal போட்டுருக்காங்க. அது நாம் தமிழர் விலகிட்டாங்க.
அது தெரியல. அது கட்சிக்குள்ள தங்கச்சியை நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையின் உதிர் காலம். அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க.
சொல்லிட்டாப்புல.
என்னடா நீ மறுபடியும் மறுபடியும் புரியாத மாதிரியே பேசுகிற.
ம்
கட்சியிலேருந்து வெளில போகிறவங்க போகட்டும், ஒரு தத்துவம் டைலாக் ரைட்டருங்கனால டைலாக்ல சொல்கிறாப்புல. அதில் என்ன இருக்குது? என்ன kaliammal எங்கே வந்துச்சு அதில் பேர்?
நான் திரும்பியும் கேட்குறேன்,
போனவங்க போகட்டும், வருவார் வரட்டும்னு ஒரு ஜென்ரலான ஒரு ஜென்ரலாக சொல்கிறாப்புல.
இந்த பதில் அக்கா kaliammal ஒரு பத்திரிகையில மென்ஷன் பண்றப்ப சமூக செயற்பாட்டாளர்னு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கே, அவங்க நாம் தமிழர் விலகிட்டாங்க, நியூஸ் பிளாஷ் ஆகுது, அது உண்மையா அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு சொன்ன பதில் இது. நல்லா புரிஞ்சுங்க.
ஆமாம், என்ன சொல்கிறாப்புல? போனால் போகட்டுங்கிறாப்புல.
கட்சிக்குள்ள இருக்கிற யாரையாவது அப்படி சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
யாரையாவது சொல்லுவாங்களா? நான் அதான் திரும்பி நான் சொல்றது தான். இப்போ அண்ணன் ராஜீவ் காந்தியை வச்சு என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம், துணை முதல்வர் வச்சு என்ன எக்ஸாம்பிள் சொன்னோம், அதே எக்ஸாம்பிள் தான் இங்கே. அவங்கள யாராவது இப்படி நியூஸ் பிளாஷ் ஆனால் சிரிப்பாங்களா மாட்டாங்களா? ஏன் ஒரு அர்த்தமா இருக்கா? கட்சிக்குள்ள இருக்கவங்க இப்படி வெளியேறணும்னு சொன்னா ஏன் ஒரு லாஜிக் இருக்கா? இல்லை அதெல்லாம் கூட இந்த லாஜிக்லாம் விட்டுங்கண்ணே. நான் என்ன கேட்குறேன், seeman எப்படி பேசுவாப்புல?
தப்பு தப்பு தப்பா தப்பு தப்பா பேசுவாப்புல, பொய் பேசுவாப்புல, அவதூறு பேசுவாப்புல, கெட்ட வார்த்தை பேசுவாப்புல, நியாயத்தை பேச மாட்டாப்புல.
கட்சிக்குள்ள இருக்கிற யாராவது ஒருத்தர் இல்லை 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 போதும். இல்லை இல்லை இல்லை, இது வந்து ஜென்ரலாக கேட்குறேன்.
அப்படிதான்
இப்போ ஐயோ வேணாம்.
ஜெனரலாக தான் சொல்றேன். பொய் பேசுவாப்புல, அவதூறு பேசுவாப்புல.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி ஒருத்தர் கட்சி விட்டு வெளில போயிட்டாங்களே அப்படின்னு கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருத்தரை பற்றி கேள்வி கேட்டா சீமானார் எப்படி பங்கிருப்பாப்புல?
ஏன் அப்படி சண்டையை முட்டி விட பாக்குறீங்க?
ஆ
எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் பாக்குறீங்க?
ம்
எங்க கட்சி ஒழுங்கா இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு?
ம் ம்
அவங்க எப்போ சொன்னாங்க நீங்க கட்சியை பிரிக்க பாக்குறீங்க? என்ன ஊடகங்களை பார்த்து கேட்டுக்கணுங்கிறியா?
அப்படிதானே கடிச்சிருப்பாரு ஒரு வழக்கமா.
அப்படிதான் உண்மையான அதாக இருந்தால் அப்படிதான் நான் கேட்டிருக்கணும்.
அப்படிதானே அதான லாஜிக்கு. நான் ஒன்றும் தப்பாக பேசலையே, நான் ஒன்றும் தப்பாக பேசலையே.
ஆமா கரெக்டு தான்.
அப்போ இந்த எந்த கேள்வியுமே கேட்காம இலையுதிர் காலம் மாதிரி இது கலையுதிர் காலம். தங்கச்சி இருக்கானா இருக்கலாம் போறனா போல. என்ன புரியலன்னா அக்கா காளியம்மால அவன் வந்து கலைங்கிறான்.
ஆ கலை அவரு கிடையாது, கலை வந்து வேற ஆளு.
ஆ ஆ ஆ அவன் என்ன விளாட்டா?
அதானே?
அவன் விவசாய நிலத்துல இருக்கும்ல கலை.
ஓ, தேவையில்லாத ஆணிங்கிறப்பலையா?
தேவையில்லாத அணிங்கிறான்.
தேவையில்லாத செடி, அதான் கலைன்னு சொல்லுவோம். அதான் அப்படி சொல்றேன்.
தேவையில்லாத பதர். இப்போ நான் என்ன கேட்குறேன், அக்கா kaliammal கலைங்கிறது கலைக்கு வந்துட்டாப்புல ஒரு நாகரிகமா.
இப்ப பரவாயில்ல, கிறிஸ்டப்பாவிலேருந்து கலைக்கு வந்திருக்காப்புல.
இன்னைக்கு தான் உனக்கு தெரியுதா அது? இத்தனை வருஷம் மேடை ஏத்தினி அப்ப தெரியலையா kaliammal அக்கா வந்து கலைன்னு?
தெரியாது.
ஏன்
என்னைக்கு அந்த மீட்டிங்ல கைத்தட்டு என்னைய விட அதிகமாக ஆச்சோ அன்னைக்கு நோட் பண்ணிட்டான் நானு.
அதே அன்னைக்கே நம்ம வந்து
அதாவது இவன் இந்த ஆள் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்றான், எனக்கு புரியவே இல்லை. கட்சி வளரணும் இல்ல, கட்சி வளர்றது முக்கியமா நீ வளர்றது முக்கியமாங்கிறான்.
அந்த சொல்ற எதுவும் புரியாது, அந்த சொல்றது புரியாது. ம்
நீ மட்டும் ரெண்டுமே சேர்ந்து வளர்ந்தாதான் வளர்ச்சி.
ம்
ஒரு தனிநபர் வளர்ந்தாலும் கட்சிக்கு வளர்ச்சி தான்.
ஆமா, தனிநபர்னா அவங்க மட்டும் அலோவ் போறாங்களா?
ஒரு கட்சியோட தான் சேர்ந்து அது வந்து பிடிக்கல உனக்கு, ஈகோ பிடிச்சவன் சைக்கோ.
ஆமா. ம் இல்லை, அன்னைக்கே நீங்களும் minor ஒரு வீடியோ போட்டீங்கன்னு நினைக்கிறேன். நினைவு சரியா இருந்தால் நீங்கள் என்ன தான் பேசுனீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கைத்தட்டு விழுந்த அன்னைக்கே அவன் மூஞ்சி செத்து போச்சு, இவன் என்னைக்கா இருந்தாலும் அக்கா கழட்டி விட்டுருவான், இது எங்கேயோ நடக்க போகுதுன்னு அன்னைக்கே நம்ம கணிச்சிருந்தோம்.
ஆமா ஆமா,
என்ன நடந்துச்சா வந்து நிற்கிது.
அது இங்க வந்து நிக்குது, கலையா வந்து நிக்குது, காளி கலையாக வந்து நிக்குது.
இப்போ இதில் நான் என்ன கேட்குறேன்னா, திருவொற்றியூர் தொகுதி தானே?
ஆமா,
திருவொற்றியூர் தொகுதியில் அந்த அக்கா கஷ்டப்பட்டு ஒரு ஓட் பேங்கை கிரியேட் பண்ணி இப்போ அடுத்த எலெக்ஷனில் சீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 3வது இடமோ இல்லை 2வது இடத்துக்கு ஒரு டஃப் காம்படிஷனாவது அந்த அக்கா இருந்திருப்பாங்க.
அது அனாவசியம், அது தேவையில்லாத வேலை.
அப்போ அந்த அக்காவை வந்து விவரமாக அந்த தொகுதியிலேருந்து வேற இடத்துக்கு தூக்கி அடிச்சுட்டு நீ போய் நின்று நீ என்னமோ சொந்த முயற்சியில் அந்த ஓட்டை வாங்கின மாதிரி வித்த காட்டினில, அன்னைக்கு தெரியலையா அக்கா வந்து கலைன்னு? இல்லை கேப்பன்னா மாட்டினா?
ம்.
இது ஏன் அந்த அக்கா விரட்டிட்டு போய் நின்ன அன்னைக்கு தெரில, மேடை மேடைக்கு ஏற்றி கைத்தட்டு வாங்கிக்கிறப்போ உனக்கு தெரியல. அந்த அக்கா பண்ண சமூக செயற்பாட்டெல்லாம் இருந்தப்போ பண்ண போராட்டத்துக்கெல்லாம் நீ பேட்ச் ஒட்டிக்கிட்டப்போ உனக்கு தெரில, இன்னைக்கு தான் தெரியுது அவங்க கலைன்னு. இல்லை, எனக்கு என்ன உனக்கு புரியலண்ணா, நீ போய் உன்கிட்ட யார் பெர்மிஷன் கேட்டா முதல்ல? என்ன பெர்மிஷன் கொடுக்குற?
எதுக்கு எதுக்கு?
இது கட்சி சுதந்திரமான கட்சி, இருக்கிறவங்க இருக்கலாம் போல.
இல்லை, அதான் எனக்கும் புரியல.
நீ யாரு பெர்மிஷன் கொடுக்குறது?
கட்சியை விட்டு போறதுக்கு நீ எதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்?
ஏ நீ யார்?
கட்சியில சேர்றதுக்கு கொடுக்கலாம், கட்சியை விட்டு போறதுக்கு யாரும் பெர்மிஷன் கொடுக்க தேவையில்லை.
ஆனா நீ யாரு
அதை பெரிய உரிமையா நினைச்சிட்டு இருக்கிறாப்புல அவரு.
முதல்ல கட்சி உங்க கட்சியா? கட்சி உங்க கட்சியான்னு கேட்குறேன்.
ஏன்பா
ஓனர்கிட்ட கேட்டுட்டு பேசுறியா முதல்ல இதெல்லாம்?
யாருப்பா யார் அதானே ஓனரு, அதான்ப்பா தலைமை.
அப்புறம் ஆடிட்டர் குருமூர்த்தி யாரு? சத்தமாக சொல்லாதீங்க, அவருலாம் கோவக்காரரு,
அவர் மீடியேட்டருப்பா, அவர் வாங்கி கொடுத்தாருப்பா.
அவர் தான் ஓனர்
கட்சி ஓனர் வந்து யார் தெரியுமா?
குருமூர்த்தி.
திமுக.
இது சும்மா எனக்கா பேசிக்கிட்டு.
ஏ சீப்பா ஆதித்தனாரு திமுக இணைஞ்சிட்டாரு. அப்ப அந்த கட்சி திமுக தானே இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா என்னட்டாரு? ஓ, அவர் மெர்ஜாயிடுச்சுன்னு அர்த்தமா?
ஆமா, இப்ப கேஸ் போடலாம், போடாம வச்சிருக்கிறாங்க. இப்ப கட்சி திமுக தான் இருக்குது என்னைய பொறுத்த வரைக்கும்.
ஆமா, இப்படி ஒரு சட்ட நுணுக்கம் இருக்கு.
ஆமா, இப்படி ஒரு நுணுக்கம் இருக்குது.
ஆமா, கீழே வந்து இப்ப என்ன போடுறீங்கன்னா வழக்கறிஞர் சத்யான்னு போடுறீங்க இப்ப. சரி, இப்ப நியாயத்துக்கு கட்சியோட ஓனர் குருமூர்த்தி, நீ அவர்கிட்ட கேட்டு பேசுறியா கேட்காம பேசுறியான்னு தெரியல, ஏதாவது வைய போறாரு பாத்துக்க. இவரு பெர்மிஷன் மிஸ்டர் கொடுக்குறாரு, நீ ஏன் வாடகை சைக்கிள் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கனால?
ஆமா, இல்ல இன்னொன்னு ரொம்ப நேரமா நீ பின்னாடி ரொம்ப நேரம் இப்படியே பார்த்து பேசிட்டு இருக்காப்புல, பின்னாடி திரும்பி பாருங்க, யாருமே இல்லை, எல்லாம் போயாச்சு. இருக்கிற ஒரே டிக்கெட்டு kaliammal மட்டும்தான், அதுவும் போச்சுன்னா போறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா, அவங்களே விரட்டி விட்டா அவ்வளவுதான்.
இது வடிவேலு திரும்பி பார்க்க பின்னர் படத்துல என்ன ஒரு பக்கியும் காணும் அந்த மாதிரி.
திரும்பி
ஆல்ரெடி எல்லாம் போயாச்சுங்க, யாரும் இல்லைங்க இனிமே.
பின்னாடி மட்டும் இல்ல, பின்னாடி மட்டும் இல்ல, நீங்க அடிக்கடி சொல்ற மாதிரி கொஞ்ச நாள் விட்டா முன்னாடி எல்லாமே போயிரும் போல இருக்கு. இல்ல
போகணும். அதான் தம்பி, தம்பி அதுதான் இதே சொன்னான், அவன் ஓய மாட்டான், மைக்கு எடுத்துருவாங்க.
இவன் வந்து நிக்க போற இடம் அதுதான். இல்ல இப்ப எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, இப்படி போட்டோம் அவங்க போகட்டும் இவங்க போகட்டும் அங்க போகட்டும் இங்கே போகட்டும்ங்கிறிய, இவங்கெல்லாம் போயிட்டா ரேடிசன் ப்ளூல யார் உனக்கு ஹோட்டல் புக் பண்ணி கொடுப்பா?
குருமூர்த்தி, குருமூர்த்தி தம்பி, இதுக்கு தான் நீ மாத்தி பேசுற.
ஜிம்மு வச்சா அது
இங்கதான் குருமூர்த்தி தேவை, இங்கதான் நாராயணமூர்த்தி தேவை, இங்கதான் அர்ஜுனமூர்த்தி தேவை, இங்கதான் எல்லாரும் தேவை.
இங்கதான் தேவை அப்படிங்கிறது. ஆமா பாருங்களேன்.
தம்பி இப்ப 70 கேஸ் போட்டாங்கல்ல இந்த பெரியாரை பத்தி பேசினப்ப, சரி 70 கேஸு இல்லை, 70 கேஸ் எடுத்துக்கிட்டாங்களே, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த 70 கேஸ் கொடுத்தப்ப ஆள் இப்படி சளைக்காம இப்படி நின்னா தெரியுமா?
ஆமா போட்டாங்கன்னு சொல்லாதீங்க, அது என்னமோ. ஆமா. ம்.
என்னது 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 கிழக்கே வழக்கு என்ன சொல்லுது,
வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குன்னு நினைக்கிறேன்.
வழக்கு இல்லாம விடியாது கிழக்குன்னு நின்றுட்டு இருந்தான்ல.
எது பாலியல் வழக்கு இல்லாமலா?
ஏன் தெரியுமா நின்னா? போற எல்லா இடத்துலையும் RSS BJP ஆளுங்க அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
அந்த லாபி இருக்கு அப்படிங்கிற திகிரியம்.
ஆள் அப்ப தைரியமா இருக்கிறான். இல்லைன்னா இவன் கட்சியில விட்டு எல்லாம் போயிட்டாங்க, காசுக்கு சிங்கி அடிக்கணும்,
பார்ப்பனிய துணை வந்தோடனே ஒரு பார்ப்பன இல்லாத kaliammal உனக்கு தேவையில்ல.
களை ஆயிட்டாங்க.
கரெக்டாக வந்து நிற்கிற மாதிரி அந்த இடத்துல. சரி, இப்போ இந்த அறிவிப்புலாம் வந்தோடனே நமக்கு ஏதோ கொண்டாட்டம், நாம் தமிழர்லேருந்து ஒருத்தவங்க வந்துட்டு வெளில போகிறாங்கன்னு நம்ம ஏதோ கொண்டாடி பேசணும்னு நினச்சிக்குவாங்க. கொண்டாட்டம் இருக்குது, அது தனி டிபார்ட்மெண்ட்ங்கிறது வேற கதை.
ஆமா உண்மைதானே.
ஆமாம்,
ஒரு ஒரு 30 லட்சம் பேர்ல ஒரு 5 லட்சம் பேர் தக்க
வெளில வர போகிறாங்கன்னா அதில் கொண்டாட்டம் இருக்குது, திருந்தி வராங்க.
kaliammal வந்தால் kaliammal மட்டும் வர போகல, அவங்க கூட ஒரு 1 லட்சம் பேர் வெளில வருவாங்கல்ல.
1 லட்சமா? என்னது இதை?
சொல்றேன், ஒரு அவங்க வந்து அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆனவங்க, அவங்க ட்ரைனிங் கொடுத்தவங்க.
அக்கா இந்த அளவுக்கு நீங்க வந்து மதிப்பு குறைவா பண்ணக்கூடாது.
ஒரு குறைஞ்சபட்சமா ஒரு மார்க் போறேன்ப்பா.
1 லட்சம் கேட்டீங்களா?
ஆமா ஆமா,
சரி, ஓகே. இப்போ நம்ம ஏதோ நீ கொண்டாடுறோங்கிறதெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் நம்ம அதுக்காக மட்டும் பேசலாம். நம்ம இன்னைக்கு நேற்று அக்கா kaliammal வந்து
நீ நேரத்துக்கு அரசியல் வரல, பிறந்ததுலேருந்து அரசியல் இருக்கிறியா?
அப்பலேருந்து தான் இருக்கிறோம். ஏன்னா அக்கா காளியம்மால முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம மாமா பையில ட்ரீட் பண்ற மாதிரி, இந்த கறிகஞ்சி பையில ட்ரீட் பண்ற மாதிரி நம்ம வந்து அப்படி அவங்கள ட்ரீட் பண்ணது கிடையாது என்னைக்குமே.
ஆமாம், அவங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு. ஆமாம் ஆமாம், அவங்களும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ஆமா, பல்வேறு இடத்துல வந்து அவங்க நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சு விமர்சிச்சும் பேசியிருக்கிறோம்.
அவங்களுமே கரெக்டாக தான் பேசுவாங்க.
பல இடத்துல அவங்களுக்காகவும் நம்ம பேசியிருக்கிறோம்.
அந்த கட்சியில பல லூசு பல மாதிரி பேசினாலும் அவங்களோட பேச்சும் பார்வையும் வேற மாதிரியா தான் இருக்கும்.
ம், வேற மாதிரி இருக்கும். ஏன் இந்த உங்களுக்கு நேரம் நினைக்கிறேன், அக்காளுக்கு தங்கைக்கு தம்பிக்கு நாப்கின் கொடுப்பியே அங்க கொடுப்பியா அப்படின்னு ஒரு லூஸ் பையன் கேட்டுருந்தாங்க.
ம், அதுக்கே அவங்க உடம்புல
இப்போ பாஜக இருக்கானா?
திமுக அதிமுக நினைக்கிறேன், திலீபன்.
அதிமுக இல்லை இல்லை, ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஓகே, ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ரைட்.
Right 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 right.
இப்போ அவன் வந்து மேடையில் பேசினப்ப நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம் ஆமாம்.
இப்படி நாப்கினை பற்றிய ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் ஒருத்தன் பேசுகிறானே, ஒரு பெண், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் முன்னாடி ஒரு ஜென்ரேஷனை பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு நாப்கின் எப்படி போய் சேராமல் இருந்தது, நாப்கினுடைய தேவை என்ன, அதை ஒரு அரசு இப்படி கொடுக்குறப்ப அதனுடைய எந்த அளவுக்கு ஒரு தாக்கம் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. நீங்கள் அது குறைந்தபட்ச கண்டனமோ எதிர்ப்போ தெரிவிக்காமல் அந்த இடத்துல இருந்தீங்களே, இது சரியா அப்படின்னு அவங்கள நோக்கி நம்ம கேள்வியும் கேட்டிருக்கோம். அதே போல் அந்த திருவொற்றியூர் தொகுதி, அது இந்த வழக்கம் போல் அது ஒன்றும் சொல்லலை, அது வேற விஷயம்.
அவங்க என்ன பதில் சொன்னாங்க அதுக்கு? என்ன பதில் சொன்னாங்க அதுக்கு?
அந்த திருவொற்றியூர் தொகுதியில் இவங்க கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருந்த ஓட் பேங்கை ஓட்ஸ் சாப்பிட்டான்ல யாரு, இந்த சீமாரு.
ம்,
அப்ப kaliammal அக்காவோட ஓட் பேங்கை வந்து இப்படி திருடி திங்கிறியாடா வெக்கங்கெட்டவனே அப்படின்னா அக்காக்கு ஆதரிச்சு நம்ம பேசியிருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம இன்னைக்கு நேரத்துல இருந்தாங்க ஏதோ வெளில வராங்க அதெல்லாம் கிடையாது, ரெஸ்பெக்டாக தான்.
இல்லை இல்லை, எப்போதுமே அவங்கள வந்து நம்ம பிளாங்கா எதிர்த்தது கிடையாது.
ஆமா
அவங்கள வந்து நம்ம அப்படியே மட்டை அடி அடி அடிச்சது கிடையாது. மற்ற எல்லா பேரையும் அடிச்சிருக்கிறோம், இவங்களை அடிச்சது கிடையாது நம்ம.
அடிச்சிருக்கிறோம். அது இந்த மாமா பையன் கறி கஞ்சிலாம் வந்து சொன்னேன்.
ஆமாம், அந்த பார்ட்டி, இந்த ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படிங்கிறது ரொம்ப தப்பான வார்த்தை.
ஆமா, இருந்தாலும் அக்கா
அதில் நம்பிக்கை அப்படி நம்பிக்கை இல்லை. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தாங்கங்கிறது உண்மை.
பேசிட்டான்னா
அவங்களோட பார்வை வந்து வித்தியாசமாக இருந்துச்சு.
ஆமா, இந்நேரம் இந்த கறி கஞ்சி
இவ்வளோதையும் நீ வெளில வரைக்கும் நம்பி பேசிட்டு இருக்கிற வந்துட்டாங்களா?
அவங்க வந்துட்டாங்கண்ணே, திரும்பி திரும்பி என்னமோ இது ரொம்ப தவறுண்ணே, அக்கா தெரிஞ்சுன்னா வருத்தப்படுவாங்க, கம்முன்னு இருங்க.
சரி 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 சரி.
இப்போ இந்த மாமா பையன் கறி கஞ்சிலாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறோம் வா.
எனக்கு நேற்று கேள்விக்கு என்ன பதில் இல்லையே. பாலியல் குற்றவாளி நான் நினச்சேன், இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒருத்தன் குற்றவாளி நான் ஞானசேகரனை எதிர்த்து இவ்வளோ பேசினா அப்படி இந்த சீமானு பாலியல் குற்றவாளி விடக்கூடாது, அத்து எறியணும் அவனை அப்படிலாம் பேசினானுல, பேசினாங்கல்ல ஞானசேகரன் ஞானசேகரன்னு.
ம் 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 ம்
இப்போ கோர்ட்டு பாலியல் குற்றவாளின்னு சொல்லியிருக்கா இல்லையா?
ம் ஆமாம், பாலியல் குற்றம் செய்திருக்கிறது உறுதிப்படுத்துறது, அவ்வளோதான்.
சொல்லியிருக்கா இல்லையா? குற்றவாளினா இதெல்லாம் உண்மையா வாய்ப்பு உறுதிப்படுத்துது அப்படின்னு இருக்குல்ல. இப்போ பேச வேண்டியதானே. இப்போ
இப்போ கம்பல்சரி
ஞானசேகரனை விட ஒரு கொடும் குற்றவாளியாக வந்து குற்றம் சாட்டப்பட்டவராக seeman இருக்கிறாப்புல.
சீமாரு. ம்
இப்போ பேசுங்க, இப்போ வீடியோ போடுங்க எல்லாரும்.
ம்
ப்ரெஸ் மீட் அரை மணி நேரம் கொடுப்பானே, எதுக்கு 2 நிமிஷத்தை கட் பண்ணி அனுப்பிச்சிங்க அவனை? ஏன் கேள்வி கேட்கலாம் அந்த கேள்வியை?
கேளுங்க.
இவ்வளவு கேள்வி இருக்குது, நிறுத்தி வச்சு கேட்க வேண்டியதானே? அவன் மூஞ்ச பாத்தியா?
இல்லை இப்போ குறைஞ்சபட்சம் இல்லை, நான் என்ன கேட்குறேன், அதெல்லாம் வந்து இப்போ இவன் சாட்டை மாமா பையெல்லாம் பண்ண மாட்டான். குறைஞ்சபட்சம் இப்போ காளியம்மாள் அக்கா இப்படி போட்டிருக்குல்ல, இப்போ இதுக்கு என்ன முட்டு கொடுக்க போற? அந்த அக்கா பேர் வந்து காளியம்மாளே கிடையாது, காளியம்மா டூ, இது திராவிட
காளியம்மாளுங்கிறது வடக்கு தெய்வம், அது நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு.
நம்ம சம்மந்தம் இல்லை அப்படின்னு பேச போறியா? நான் இதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது
மாமா பையன் கடி கஞ்சி என்ன எடுக்க போறாங்க, எங்கே வந்து முட்டிக்க போறாங்க அப்படின்னு.
நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நான் திரும்பியும் சொல்கிறேன், நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், அக்கா kaliammal வந்து என்னைக்கா இருந்தாலும் இவ மூஞ்சி செத்ததுல, ஆமாம் மூஞ்சி செத்த அன்னைக்கே சொன்னோம், என்னைக்கா இருந்தாலும் அவன் கழட்டி விட்டுருவான்.
நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணுடா அது.
அக்கா நீங்களே சுயமரியாதை கொண்டு வெளில பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம்,
ஆமா ஆமா, புது கட்சி ஆரம்பின்னு கூட சொல்லியிருக்கோம்.
கட்சி விட்டு தயவுசெய்து வெளில வந்துருங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கோம். அதே போல் அந்த மாமா பையலும் கறி கஞ்சியும் வெளில வரமாட்டாங்க, திட்டு பயலுங்க. நான் இன்னைக்கும் சொல்கிறேன், seeman வீட்டில் ஒரு ப்ராஜெக்டில் தீவிரமாக இருக்கான் கறி கஞ்சி, அவன்லாம் என்றைக்குமே வெளில வர மாட்டான். அஜா நீ மட்டும் பத்திரிக்கை அடி, அவனை உனக்கு அன்னைக்கு இருக்குதுரி கச்சேரி.
இதை புதுசா பேசுறாங்க, இவன் தனியா ஒன்று பேசிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதோ செய்தி சொல்றான். ரெண்டு பேர் டீலிங் நமக்கு தெரியாது.
இல்லை இது வந்து கறிகஞ்சிக்கு புரியும். பாரு நீ எதோ நினைச்சிட்டு இருக்கிற மாமா பைய, நீ என்னென்ன பண்றியோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், பாத்துக்க.
என்னடா மா இல்ல இல்ல ஏதோ மாமா வச்ச லெவலுக்கு டீல் பண்ணிட்டு இருக்கீங்களே. போர் இங்க, அங்க இருந்து ஒரு போர், இங்க இருந்து ஒரு போர், வார்த்தை போர் நடக்குது.
நான் திரும்பி சொல்றேன்,
புலவர்களே சந்தமா உரையாடுங்க.
மாமா பைய கறிகஞ்சி என்னென்ன திட்டத்துல இருக்கானா அவன் பூராத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். நாளைக்கு பாலியல் குற்றத்துல அண்ணன் உள்ள போயிட்டாருன்னா உன்னையும் முடிச்சு விட்டுருவான். நீ வேணா பாரு, சீமானே கூட காசு வாங்கிட்டு மாமா போய் கோத்து விட்டாலும் கோத்து விடுவான், பாத்துக்க.
சரி பார்க்கலாம்.
அதனால அக்கா kaliammal வெளில வருவாங்கிறத நம்ம முன்னாடியே கணிச்சோம். இந்த இது அண்ணாமலைக்குன்னு சொல்லணும். ஏதோ அறிவாலயத்துல செங்கல் உருவிடுவேன், அங்க செங்கல் உரு, உண்மையிலுமே செங்கல் செங்கலா உருவுறதுங்கிறது நாங்க பண்றது தான். எங்களை பார்த்து கத்துக்க. இல்லை உண்மையா இல்லையா? ஏன்னா நம்ம பல முறை சொன்னோம்,
தப்பான ஐடியாவை சொல்லி கொடுக்காரு அவனை. நம்ம எங்கடா பண்ணோம்? அதெல்லாம் அவங்க சொந்தமா சுயமா முடிவெடுத்து வெளில வராங்கடா.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கை வச்சிருக்க எல்லாமே சக்சஸ் ஆயிருக்குண்ணே. நிஜமா இங்க பாருங்க, முதல்ல நம்ம இவரை சொன்னோம், இல்லை வெற்றிக்குமரன் வந்து சொன்னான், நீங்கெல்லாம் வந்து பேசக்கூடிய ஆளு, வெளில வரணும், நியாயமாக நடந்துக்குங்க அப்படின்னு சொன்ன மாதிரியே வெளில வந்தாப்புல.
அப்படியா? ஒரு கேஸ் வாங்க விட மாட்டேனே.
வெளில வந்து அதே போல் வெளில வந்ததுக்கப்புறம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் வந்து பேசி ஆகணும், பதிவு பண்ணணும்னு சொன்னோம், அவர் பண்ணார். அதே போல தான் அண்ணன் ஜெகதீச பாண்டியனையும் நம்ம சொன்னோம், நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கோம், அண்ணே நீங்களாம் வந்து தெளிவாக இருக்கிற ஆள், நியாயமாக நடந்துக்கணும், நியாயம்னா நியாயம்னு இருங்க, வெளில வந்து பேசுங்க. அதே போல் அறிக்கையிலேயே சீமான சங்கிலேயே மிதிச்சுட்டு வந்தவர் ஜெகதீச பாண்டியனை மட்டும்தான், அவரு வெளில வந்து இப்போ போட்டு மிதிக்கிறார் இல்லையா? அதே போல் தம்பிகள் எல்லாம்
seeman ஜெகதீச பாண்டியன் கட்சி விட்டு வெளில வந்தது இருக்குல்ல, அது எப்படி தெரியுமா? சீமானே கட்சி விட்டு வெளில வந்த மாதிரி.
வெளில வந்த மாதிரி. ஏ அப்பா. அதே போல தம்பிகள் எல்லாம் மனம் திருந்தி பெரியாரை ஏத்துக்கிற, ஈழத்தை ஏத்துக்கிற, பிரபாகரன் அவர்களை நேசிக்கிற உண்மையான தம்பிகள் கட்சியிலேருந்து வெளில வரணும் அப்படின்னு சொன்னோம். அதே போல வந்தாங்க. வந்துட்டு சும்மா இல்லை, அண்ணன் மேல பைத்தியமா இருந்தோம், கொஞ்சம் மோந்து பார்த்தா தெரியுது அண்ணனே பைத்தியம்னு அப்படின்னு அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில நம்ம தொட்டது எல்லாமே சக்சஸ் ஆயிருக்குது. அதே போலதான் kaliammal காளி நம்ம முன்னாடியே தொட்டோம், அவங்களும் இப்போ அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அக்கா ஒன்றும் இல்லை, இப்போ தான் நல்ல முடிவு எடுத்துருக்கீங்க, பட் டூ லேட்டு இருந்தாலும் பரவாயில்ல, சுயமரியாதை கொண்டு வெளியே வாங்க. அதே போல் அங்கே இருக்கிற உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே இருக்கிற அடுத்த தலைமுறை சுயமரியாதை உள்ள பிள்ளைகளை நீங்கள் எஜுகேட் பண்ணி அவங்க வெளில கூப்பிட்டு வந்துருங்க.